Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் மீதியான இட்லியை வச்சு டீ டைமுக்கு ஒரு சுவையான ஒரு போண்டா ரெசிபி செய்ய போகிறோங்க. இந்த போண்டா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இட்லியில் வந்து இன்றைக்கி நம்ம போண்டா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் நாலு இட்லி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் காலையில் செஞ்சு மீதி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இட்லி வந்து ஈவினிங் வந்து டீ டைமுக்கு அழகாக இந்த மாதிரி போண்டாவாக செஞ்சுக்கலாங்க. இது வந்து நல்லாவே உடச்சி விட்டுறலாங்க. இல்லை உடைக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மிக்சியில் சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு நல்லா நைஸாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கையிலேயே நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட போகிறேங்க. இந்த இட்லி போண்டா வந்து அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் வந்து டீ டைமுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாங்க. அடுத்து வந்து இந்த கப்பில் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வருங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கேரட் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நாலு பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சிறிதளவு கறிவேப்பிள்ளை, ஒரு பிடியளவு மல்லி இலைகள், ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து தேய்ச்சி சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம், இதுவும் தேய்ச்சி சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இட்லியில் வந்து உப்பு இருக்குங்க, அதனால் நம்ம இந்த மாவுக்கும் இந்த இன்க்ரீடியன்ஸ்க்கு மட்டுமே நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்தாம ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு போண்டா மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம எப்படின்னு பார்க்கலாம், எந்த அளவுக்கு நம்ம மாவு பிசையணும் அப்படின்ட்டு பார்க்கலாங்க.
நீங்கள் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்திடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலந்து விடுங்க. அப்படி சப்போஸ் தண்ணி எச்சாயிடுச்சு அப்படின்னா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க, ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. பாருங்க, இந்த அளவுக்கு கலந்தோன்னா போதும். அப்படியே எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாங்க. இருக்கட்டும். இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இதை விட பெரிய உருண்டையாக இருந்தது அப்படின்னா உள்ளே கொஞ்சம் வேகாமல் போயிடுங்க. அதனால் இந்த அளவுக்கு நம்ம உருண்டைகள் வந்து பிடிச்சிக்கலாங்க. சின்னதாக குட்டி குட்டி பாலாக பிடிச்சிக்கலாங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. எண்ணெய் சூடாயிட்டு இருக்குங்க. எண்ணெய் சூடான உடனே நம்ம எல்லாமே போட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு பார்க்கலாங்க. எண்ணெய் வந்து சூடாயிருச்சுங்க. நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டுங்க. அப்படியே ஒரு டைம் திருப்பி விட்டுறலாங்க. நம்ம உருண்டைகள் போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய போண்டா எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மீதி இருக்கிற உருண்டைகளும் சேர்த்திக்கலாங்க. இந்த போண்டா செய்கிறது எவ்வளோ ஈஸின்னு பார்த்தீங்களா? டக்குன்னு குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம்.
அதுவும் இட்லி மீந்து போச்சுன்னா என்ன செய்கிறது, எப்பவுமே உப்புமா செய்கிறதா அப்படின்ட்டு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. வந்து ரெண்டாவது பேட்ச் சேர்த்துனது வந்து வெந்துட்டுருக்குங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற உருண்டைகளும் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இட்லி வச்சு சூப்பராக ஒரு சுவையான போண்டா வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே இனிமேல் இட்லி வந்து மீதியாயிடுச்சு அப்படின்னா இது என்ன பண்ணுறது, உப்புமா தான் செய்யணுமா அப்படின்னு நினைக்காம டக்குன்னு இந்த மாதிரி ஒரு போண்டா செஞ்சு வீட்டில் அசத்துங்க. பாருங்க, நம்ம போண்டெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த போண்டா வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.